அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. தலையத் தம்புராவை எடுத்துக்கொண்டு தாழ்வாரத்திற்கு வந்தாள். அப்கே சாவன் கராஜா என்று பாடத் தொடங்கினாள். குரல் எழும்பவில்லை. அறைக்குள் தஹ்மினா ரவிக்கை தைத்துக் கொண்டிருந்தாள். மழை நின்றிருந்ததால் புழுங்கியது. தலையத் அறைக்குள் வந்தாள். தஹ்மினா ஓர் அதிசயத்தை பார்ப்பதைப் போல ஏறிட்டு பார்த்தாள். மின்விசிறி கரகரத்துக் கொண்டு சுழன்றது. வெளியே மரத்தின் மேல் ஒரு குயில் தொடர்ந்து கூவிக்கொண்டிருந்தது. தொலைவில் தோட்டக்காரனின் குரல் கேட்டது. தலையத்திற்கு தன்னம்பிக்கை பிறந்தது. அப்பி, இதெல்லாம் உணர்ச்சிமயமான சமாச்சாரங்கள். பரிவு பிணைப்பு எல்லாம். பெரிய தத்துவவாதி போல் பேசத் தொடங்கினாள். கௌதமனுடன் பழகி பழகி இப்படி பேசுவதில் பெருமை கண்டாள், நம்பினாள். நீயும் ஞானோபதேசம் புரியத் தொடங்கிவிட்டாயா? தஹ்மினா சலிப்புடன் கேட்டாள். துணுக்குற்ற தலையத், அப்பி, இது உண்மை. பிரச்சனைகளுக்கு முக்கோணப் போக்கு ஏற்பட்டு விடுகிறது. உன் பிரச்சனை, பையாசாக பிரச்சனை, சம்பாபாஜியின் பிரச்சனை, இவற்றுக்கிடையே பரஸ்பர செயலூக்கம், இன்டராக்சன். அதாவது. தஹ்மினா வெறித்து பார்த்தாள். நீ கேம்பிரிட்ஜ் போகப் போகிறாய் இல்லையா என்று கேட்டாள். தலையத்திற்கு மட்டம் தட்டினாற் போல் ஆகிவிட்டது. அப்பி தன்னை முட்டாளாக மதிக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டாள். உங்களுக்கு எதிரில் நான் படுமக்குதான். தலையத் குரலில் வேதனை. இல்லை, நீ மகா புத்திசாலி, ஆனால் பெண்ணாகவும் இருக்கிறவள். அப்பி, நீ படுமோசம். எவ்வளவு பிற்போக்காகவா இருப்பாய்? நீ படித்து தேர்ந்ததெல்லாம் கழுதையாகவா? உரக்க கத்திவிட்டாள். பிறகு, நீ இயக்கத்தில் தீவிர பங்கு கொண்டிருந்தவள். கூட்டத்தில் எப்படியெல்லாம் ஆவேசமாக பேசியிருக்கிறாய். சம்பாபாஜி போன்ற ரியாக்ஷனரியை கூட நீ படிப்பாளியாக்க முயற்சித்தாய். இப்போது பெண் என்கிற சீட்டை ஒட்டிக்கொண்டு திருப்தி காண்கிறாய். சை, போராடு, செயல்புரி. பையாசாகப் போனால் என்னவாம்? போகட்டுமே. கோழி கூவாவிட்டால் பொழுது புலராதோ? அவரை மணந்து கொள்ள விருப்பமும் இல்லை. இப்போது அவர் போனதற்காக வருந்தியளவும் வேண்டியிருக்கிறது. இது என்ன புதிரோ புரியவில்லை. பையாசாகப் எங்காவது தொலைந்து போகட்டும். அவர் புத்தியையும் நீதான் குளறுபடியாக்கி வைத்தாய். நிர்மலா சரியாகத்தான் சொன்னாள். ஆண்களை இவ்வளவு உயர்த்தி வைக்கலாகாது. வைத்தால் அவர்கள் மூளை கெட்டுப் போகும். ஆறு வருட காலம் உனக்கெதிரேயே சம்பாபாஜியை குழவிக் கொண்டிருந்தார். இப்போது நல்லவருக்கு அடையாளமாக சொல்லாமல் கொள்ளாமல் போய்விட்டார். இங்கே நீ மருகி மருகி அழுது கொண்டிருக்கிறாய். அந்த மனிதனை செருப்பாலேயே அடிக்கணும். தலையத், உனக்கு பெரிய அண்ணன் அவர். மரியாதை கெட்டத்தனமாக பேசாதே. நீ அவருக்காக கரிசனப்பட்டு பரிந்து பேசு. இது ஒன்றுதான் குறைச்சல். தலையத் வேதனை அழுகையாக வெடிக்கும் போல் இருந்தது. பையா சாகப்பை விட அப்பியிடம்தான் அவளுக்கு இப்போது கோபம் கோபமாக வந்தது. வயதிலே தஹ்மீனா மூத்தவளாக மட்டும் இராதிருந்தால் பேசுகிற ஏச்சில் எல்லா நன்றியும் பரிவும் பிற்போக்கும் மோகமும் பறந்து போயிருக்கும். தலையத்திலிருந்து வெளியே போய்விட்டாள். சைக்கிளில் நிர்மலா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். டிஃபன் சாப்பிட்டாள். பிறகு நிர்மலா, மாலதி, ஹரிசங்கர் மூவருடனும் உட்கார்ந்து துடுப்பாட்டம் ஆடினாள். பிறகுதான் அவள் கோபம் தணிந்தது. தலையத் போனதும் தஹ்மினா தையல் மிஷினிலிருந்து எழுந்தாள். ஜன்னல் எதிரே வந்து நின்றாள். முதல் காட்சி முடிவடைந்தது தனக்குள் சொல்லிக் கொண்டாள். காற்றில் சூறாவளி வேகம். குல்பிசான் மாளிகையின் அடித்தளங்கள் ஆட்டங்கண்டு விட்டன.
எங்கள் எல்லோருக்குமே தனிப்பட்ட புயல்கள் வீசிக்கொண்டிருந்தன. இவர்களை வைத்து நாடகம் எழுதினால் என்னுடைய பாத்திர சித்திரப்பின் குறிப்பு இப்படி இருக்கும். நவாப் குலப்பெண் தஹ்மினா பேகம், வயது இருபத்தைந்து, எம்ஏ முதல் வகுப்பு, மாநிறம், மெல்லிய மேனி, உணர்ச்சி வசப்பட்டவள், உள்ளூர துக்கத்தை சகித்துக் கொண்டிருப்பவள், வீட்டில் அப்பி என்று அழைக்கப்படுபவள், எளிமையாக பழகுபவள், மென்மையான இயல்பு, கர்வி. இவ்வளவு போதாதா? தஹ்மினா வராந்தாவுக்கு வந்தாள். மழை நின்றிருந்தது. வெளித்திண்ணையில் உறவுக்கார பிள்ளைகள் உட்கார்ந்திருந்தார்கள். எதிரே ஓடிப்பிடிக்கும் விளையாட்டு நடந்து கொண்டிருந்தது. கமால் அங்கிருந்து எட்டி பார்த்தான். தஹ்மீனா ஜன்னல் வழியாக அவனை பார்த்தாள். இவர்களும் நாடக பாத்திரங்கள்தான். கனவில் நடமாடி வந்தார்கள். அரங்கில் லேசான இருள். தஹ்மினா வெளியே வந்தாள். கமால் குழந்தைகளுடன் ஓடி விளையாடிக் கொண்டிருந்தான். ஹலோ அப்பி, முகமன் கூறிவிட்டு விளையாட்டில் முனைந்திருந்தான். நடுவில் தகவல் தெரிவித்தான். சம்பாபாஜி புறப்படுகிறார்கள். என்னாயிற்று? எங்கே? பிரான்ஸ். கமால் ஓடிக்கொண்டே ஒரு சிறுமியை துண்டால் தட்டினான். அவள் கலகலவென்று சிரித்தாள். எழுந்து அவனை துரத்தி பிடிக்க ஓடினாள். எப்படி போகிறாள்? தஹ்மினா கத்தினாள். யூனிவர்சிட்டி ஸ்காலர்ஷிப் கிடைத்திருக்கிறது. குழந்தைகளுடன் விளையாடிக்கொண்டே வெளியே போனான். சாலையில் நின்று குல்பிசான் மாளிகையை ஒருமுறை பார்த்துவிட்டு சிங்கிடேவாலி மாளிகைக்கு சென்றான். ஆகஸ்ட் மாதம் பலத்த மழை. வானமும் நிலமும் இரண்டர கலப்பது போல வெள்ளக்காடு. சிங்கிடேவாலி மாளிகையில் ஓலை தடுக்கில் அமர்ந்து கொண்டு வானத்தில் கருமுகில்களின் போர்க்கோலத்தை கண்டு கொண்டிருந்தார்கள். சுகமான சூழ்நிலையை கண்டதும் தலையத் மறுபடியும் தம்புராவை மீட்டத் தொடங்கினாள். மல்கார் ராகம் விரிந்தது. குரல்தான் எங்கோ மூழ்கிக் கிடந்தது. மழைநீர் தூயதாக இருந்தது. ஆவணி மாதத்து இருள் மூட்டம் குருதி கலந்தாற்போல் பரவியிருந்தது. இதனால் மேகம், நீர்த்தாரை, சேறு எல்லாமே குருதி படிந்தாற்போல் இருந்தன. இதைக் கண்டு தலையத் நிலைகுலைந்தாள். கோமதி நதியும் குருதி புனலாக வழிந்தது. மனிதர்களின் விழிகளிலிருந்து கூட ரத்தம் வடிந்தது. தலையத் அதிர்ந்து போய் நிர்மலாவையும் ஹரிசங்கரையும் பார்த்தாள். அக்னி நதி தொடரும்.